முதல் செய்தியாக கும்பகோணம், அங்கே வந்து மீன் மார்க்கெட் அந்த பகுதியில் ஒரு ஆர்ப்பாட்டம் கம் கூட்டம் நடந்திருக்குது. யார் அப்படின்னா அனைத்து கட்சிகள்லாம் சேர்ந்து கூட்டம் போட்டிருக்காங்க. யாருக்காக அப்படின்னா Chhattisgarh ல மதமாற்றத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்பட்டு இரண்டு கன்னியாஸ்திரிகளை கைது செய்திருந்தாங்க. பிறகு கேரள பாஜக முயற்சியினால அவங்க விடுவிக்கப்பட்டு என்ஐஏ ஜாமீனும் கொடுத்துருச்சு. அவங்க இப்போ வந்துட்டாங்க. இதை கண்டித்து அனைத்து கட்சி கூட்டம் நடந்திருக்கிறது. அந்த கூட்டத்துல ரமேஷ் அப்படிங்கிறவர், இவர் யாருன்னா திராவிட கழகத்தை சேர்ந்தவர். அவர் அந்த கூட்டத்துல வந்து இந்துக்களை வந்து வேசி மகன் அப்படிங்கிறது மாதிரி மிகவும் ஆபாசமாகவும் கொச்சையாகவும் பேசியிருக்கிறார். இதை கண்டித்து ஆன்லைன்ல ஒரு புகாராக வாசுதேவன் அப்படிங்கிறவர் கொடுத்திருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த ரமேஷ் வந்து இப்படி பேசும்போது அவர் என்ன சொல்றாரு, இந்துக்கள் என்றால் வேசி மகன், தப்பான வழியில் பிறந்தவன் அப்படின்னு ஈவேரா சொன்னாருன்னா இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு, ரொம்ப கொச்சையா அருவருப்பான. இப்படி கேஸ் போடுறதுன்னா நீங்க ஈவேரால இருந்தா போட்டு வரணும் அப்படின்னு கூட ஆகும். சரி, ஈவேரா அப்படி சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுனால நீ இப்ப திரும்பி நீ எதையே சொல்லுவேன் அப்படின்னு சொன்னா, காஃபிர்னு சொன்னா அதுக்கு இவங்க என்ன இது பண்றாங்க, ரியாக்ட் பண்றாங்க, ஃபத்வா போடுறாங்க. நம்ம ஒரு நாலு நாள் முன்னாடி கூட ஒரு மசூதி, நல் மசூதியை பத்தி, அந்த மசூதியில இருக்கிற எனக்கு தெரிஞ்ச அந்த ஆளுக்கே கூட ஃபத்வா போடுறதுக்கும் அந்த பாபு ஷேக்கு அவருக்கு ஃபத்வா போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
மெல்பந்த் மசூதி
நாம உண்மையா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையே மக்கள் மத்தியில கொண்டு போனா காவல்துறை நம்மளை பாஞ்சு வந்து பிடிக்குது, நம்மளை வந்து வாட்ச் பண்ணுது, நம்மளை ஹராஸ் பண்ணுது, நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்கன்னு நம்மளுக்கு வகுப்பு எடுக்கிறாங்க.
இல்லப்பா, எனக்கு என்னன்னா இப்ப இந்த ரமேஷ் தைரியமா பேசுறதுக்கு காரணம், இப்ப பொன்முடிக்கு இப்ப சொன்னாங்க இல்லையா, அவர் நாற்பது வருடமாக இப்படிதான் பேசுறாங்க, அப்ப பேசுனதுதான் இப்ப பேசணும்.
நாற்பது வருஷம் முன்னாடி நீ அஞ்சு வயசு பொண்ணை நீ ரேப் பண்ணிடுற, குழந்தைய ரேப் பண்ணிடுற, அதனால அது சரியாயிடுமா? ஐம்பது வருஷம் முன்னாடி ஈவேரா இப்படி பேசினாரு, அதனால செத்து போடுறவன் மேல எப்படி கேஸ் போட முடியும் அப்படின்னா இன்னொன்னு ஒண்ணா பண்ணலாம். எவன்லாம் ராமசாமி நாயக்கரை தன்னுடைய அப்பான்னு சொல்றானோ உங்க அப்பனுக்காக உங்களை ஜெயில பிடிச்சி போடுறேன் இப்படின்னு ஒன்னா சொல்லலாம். ஏன்னா நீ அப்பான்னு நீ கிளைம் பண்ணிக்கும் போது, அப்பனுக்கு உண்டான நீ கிரெடிபிலிட்டியை எடுத்துக்கும் போது, அப்பனுடைய சொத்தை நீ வந்து ஆட்டையை போட்டோ இல்லைன்னா அவருடைய வாரிசா இருந்தோ ஏதோ ஒரு ரூபத்துல நீ அதற்கான பயன் அனுபவிக்கும் போது அது குதிரை கொள்ளுனா வாயை திறக்கும், கடிவாளம்னா வாயை முடிக்குங்கிற கதையா இருக்கக்கூடாது. அப்ப நீ எப்ப வந்து நீ அசட்ஸ் எடுத்துக்கிறல தயாராயிட்டியோ லயபிலிட்டியை you must go through that liability. அப்ப அதன் அடிப்படையில எவன்லாம் ராமசாமியை வந்து தந்தைன்னு சொல்றானோ அவங்க எல்லாரையும் பிடிச்சி ஒரு நாளோ ரெண்டு நாளோ சிம்பிள் இம்ப்ரிசன்மெண்டாவது கொடுக்கணும். என்ன காரணம்னா, ஒரு ஆள் வந்து ஒரு மதத்தை பத்தி கேவலமா பேசிட்டு போவான். இந்த பயல்களுக்கெல்லாம் ரொம்ப நம்மளுக்கு அசிங்கமா இந்த கூமுட்டை பயல்களை பத்தி நம்ம யோசிக்கும் போது நம்மளுக்கு என்ன வருதுன்னா, ஏகமாதா பகுபித, இந்த பயல்களுக்கு ஏதோ அர்த்தம் தெரிஞ்ச மாதிரியே உனக்கு பேசுறானுங்க. அதுல என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, இதை வந்து நமக்கான தமிழக முதல்வர் கூட அவர் இந்த கல்யாண மந்திரத்தை பத்தி அப்படியே உடம்பெல்லாம் நடுங்கும். இவருக்கு தமிழே ததிகணத்துவம், வாத்தியார் புள்ள மக்குங்கிற கதையா இவரு எழுதி வச்சதே பொள்ளாச்சி அப்படின்னு படினா புள்ளதாச்சின்னு படிக்கிற அளவுல இருக்காரு இவரு. இவரு பெரிய தமிழே ததிகணத்துவமா இருக்கிறவர், சமஸ்கிருத மந்திரம் அப்படியே உடங்க உடம்பு நடுங்குமா, எவனோ எழுதி கொடுத்ததை வாந்தி எடுக்கிறாரு. அதே போன்றுதான் இந்த ரமேஷும் வாந்தி எடுத்திருக்கான். இந்த ரமேஷோடைய அப்பா பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா பீட்டர்.
என்ன இப்படி சொல்றீங்க?
பாருங்க, நீங்க அவர் அந்த கம்ப்ளைண்ட்ல இருக்கக்கூடியதே பாருங்க, ரமேஷ் சன் ஆஃப் பீட்டர், நாச்சியார் கோவில். அந்த நாச்சியார் கோவில் பஞ்சாயத்தோடய சேர்ந்து இருந்த ஊர்ல தான் இருக்கா, நாச்சியார் கோவில்ல தான் இருந்தாலும் செட்டில் ஆயிருக்கான். அந்த மேடையில யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னு பாருங்க. kudanthai அரசன் ஒருத்தர், திமுகவோட நகர செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவங்க, அப்புறம் வந்து இஸ்லாமிய கிறிஸ்துவ இயக்கங்கள். இப்ப நம்ம ஏன் இஸ்லாமிய கிறிஸ்துவ அடிப்படைவாத இயக்கங்களையும் அந்த மாதிரி வாதை போன்ற இயக்கங்களையும் நாம ஏன் விமர்சிக்க வேண்டி வருதுன்னா, இப்ப இந்த ரமேஷ் மாதிரி ஆளுக்கு மேடை அமைச்சு கொடுக்கறது யாரு? ஒரு காலத்துல பழனி பாபாக்கு மேடை அமைச்சு கொடுத்தாங்க. அதுக்கு பின்க்கு பின்னாடி காலத்துல வீரமணிக்கு மேடை அமைச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சுபவிங்கிற இந்த எச்எஸ்ஓருக்கும் மேடை அமைச்சு கொடுத்தாங்க. நீங்க யார் யாரெல்லாம் இந்து மதத்தை வேணும்னே வன்மத்தோட பேசுறாங்களோ,
இல்ல இல்ல நீங்க மாத்திக்கணும். எச்சசோறுங்கிறது வீரமணி, ஒட்டு திண்ணை ஆஹ் ஓசிச்சோறு.
அவர் ஓசிச்சோறு, அவரு ஓசிச்சோறு, நான் சொன்னது கரெக்ட் தான். வீரமணி ஓசிச்சோறு, இவரு எச்சசோறு.
விளக்கத்திற்கு நன்றி.
ஆமா, அந்த அதனாலதான் சொல்றேன், இந்த எச்சசோறு ஓசிச்சோருக்கும் சரி எச்சசோருக்கும் சரி, அதுல அந்த அற்ப பதறலுக்கும் சரி மேடை அமைச்சு கொடுக்கறது யாரு? இந்த ரமேஷ் இன்னைக்கு பேசுறதுக்கு மேடை அமைச்சு கொடுத்தது யாரு? இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. இந்த ரமேஷ் பேர்ல ஏற்கனவே ஒரு பெண்கள் தொடர்பான கேஸ் பெண்டிங்ல இருக்குங்கிறாங்க. அவரு ஹேபிச்சுவல் அஃபண்டர் அப்படிங்கிறாங்க. இதுல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறது இன்னைக்கு ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. நாச்சியார் கோவிலை சேர்ந்த வாசுதேவன்கிற ஒரு கம்ப்ளைண்ட்.
திருமணம் கடந்த உறவா இல்ல?
திருமணம் திருமணம் கடந்த உறவுன்னு தான் நினைக்கிறேன். அதாவது இவங்களை வந்து இந்த கள்ளக்காதல்ங்கிறதெல்லாம் இவங்க புனிதப்படுத்துறாங்கல்ல, அதனால நமக்கே ஒரு செகண்ட் ஜெர்க்காயி நமக்கு வந்து அது உண்மையை சொல்றதுக்கு போக வேண்டியதா இருக்கு. நாச்சியார் கோவிலை சேர்ந்த ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி அகில பாரத ஹிந்து மகாசபால இருந்து இன்னொருத்தரும் புகார் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து புகார்தாரரா இருக்கக்கூடிய இந்த வாசுதேவனுக்கும் காவல்துறை கண்டிப்பாக பாதுகாப்பு அளிக்கணும். என்ன காரணம்னா, ஏற்கனவே சிஐஏ ஆதரவாக அவர் அண்ணன் ஹெச் ராஜா, தர்ம போராளி ஹெச் ராஜாவை அழைச்சிட்டு வந்து கும்பகோணத்துல ஒரு கருத்தரங்கம், ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் நடத்தினாரு. அப்ப ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாதி போன்று பேசக்கூடிய ஒரு நபர் அந்த ஆளும் அவன் பேர் மறந்துச்சு, ராஜா முகமதோ ஏதோ ஒரு பேரு. அவன் இதே நாச்சியார் கோவில்ல இருக்கிறவன், இவர் தலையை வெட்டுவேன், இந்த பாப்பார பையில உதப்பேன், வெட்டுவேன், குத்துவேன் எல்லாம் பேசியிருக்கான். அதுக்காக அவர் வந்து வாசுதேவன் வந்து காவல்துறையில புகார் அளிச்சு காவல்துறை வழக்கம் போல் அதை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால கோர்ட்ல டைரக்ஷன் வாங்கி அவன் பேர்ல ஆக்ஷன் எடுக்கணும்னு ரெண்டு பேர்ல ஒருத்தன் பேர்ல அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்க, இந்த ஆள் பேர்ல போடல. அதுக்கப்புறமும் மேடைகள் தோறும் அந்த வாசுதேவனை சகட்டு மேனிக்கு கொச்சையா பேசிட்டு இருந்த காரணத்தினால அவர் மீண்டும் காவல்துறையில புகார் அளித்தாரு. காவல்துறையில புகார் அளித்த காரணத்தினால அவனை கூப்பிட்டு காவல்துறை வந்து என்ன பண்ணிருக்கு, அவனை அவன் பேர்ல ஆக்ஷன் எடுப்பேன் சொல்லிச்சு, இனிமே பேச மாட்டேன்னு எழுதி கொடுத்துட்டு போ. கோர்ட்ல போய் டைரக்ஷன் வாங்கிட்டு வந்தா கூட திராவிட மாடல் ஆட்சியில தேசியவாதம் பேசினா, நீங்க வந்து தேசியவாதம் பேசினா அயோக்கியம், நீங்க வந்து எனக்கு பாதுகாப்பு கொடுன்னு கேட்டா உங்க மேலேயே கேஸ் போடும். ஆனா நீங்க இந்துக்களை வேசி மகன், இந்து மக்களை இந்து இந்துக்களை வந்து பாஸ்டர்ட் அப்படின்னா கொச்சையான தமிழ்ல எப்படி வேணா பேசலாங்கிறதுக்கு காவல்துறை இவங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கின்றது. நான் என்ன சொல்றேன், நம்ம இந்த எச்சக்கலைக்கு எதிர்கலைங்கிற பாணியில நாம அங்க ஒரு கூட்டம் போட்டு இவர் இயேசு கிறிஸ்து யாரு, அவருடைய பிறப்பு என்ன, அதுக்கப்புறம் முகமது நபி எப்படி இருந்தாரு, அவர் எத்தனை கல்யாணம் பண்ணாரு, எந்தெந்த வயசுல கல்யாணம் பண்ணாரு அப்படின்னு யாராவது பேசுறாங்கன்னு வச்சுப்போம். நாம செய்ய மாட்டோம், நாம பேச மாட்டோம்.
பேச பேச மாட்டோம்.
நாம வந்து ஆர் எஸ் எஸ் வளர்ப்பு, ராமகோபாலனின் வளர்ப்பு, தேசிய சிந்தனையில வரோம். நாம அந்த மாதிரி நாம இருக்க போறது கிடையாது. எவனோ ஒருத்தன் பண்றான்னு வச்சுங்க, காவல்துறை இதே மாதிரி பாதுகாப்பு கொடுக்குமா? நான் என்ன கேட்கிறேன், எச்சக்கலைக்கு எதிர்கலைங்கிறதுனால யாராவது ஒரு ஆள் அங்க மேடையை போட்டு இதுல இருக்கிறதெல்லாம் நம்ம பேசுவோம் அப்படின்னு பேசினா இதே போன்று காவல்துறை வேடிக்கை பார்க்குமா? இது நம்பர் ஒன் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, அந்த ஏற்கனவே வாசுதேவன் டைரக்ஷன் வாங்கிட்டு வந்தாரு, அந்த ஆளு ஏன் இன்னும் கைது செய்யல? அந்த ஆளை கைது செஞ்சிருந்தா இந்த ரமேஷ் மாதிரி ஆளுக்கு தைரியம் வந்திருக்காது. நேற்றைக்கு காவல்துறை சூமோட்டோவா இந்த கேஸ் எடுத்து விசாரிச்சிருக்கணுமா இல்லையா? இது கண்டிப்பாக இது இந்து முன்னணியின் மாநில தலைமைக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைமைக்கும் தேசிய நெஞ்சங்களின் தலைமைக்கும் நாம இதை கண்டிப்பா எடுத்துட்டு போனோம். நேத்திக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் அழகிரியை வந்து காவல்துறை என்ன பெரிய சண்டீரா, அவங்க என்ன கடவுளுக்கு மேலா, இவங்களை விமர்சிக்க கூடாதா அப்படின்லாம் அவர் கேட்கிறாரு.
பேச கடவுளா கடவுளுக்கும் மேலேயான
அப்படி கேட்கும் போது காவல்துறை வந்து அழகிரி மேலேயே நடவடிக்கை எடுத்திருக்கணும். இப்ப நாம வந்து நீ ஏன் கோர்த்தை மதிக்கலன்னா நம்ம காவல்துறையை கேட்கிறோம். நம்ம அழகிரி மாதிரி எல்லாம் நம்ம ஒண்ணும் கேட்கலையே. காவல்துறைக்கு கருப்பு கொடி காமிப்போம் நான் சொன்னோம். நாம கும்பகோணம் டவுன் இன்ஸ்பெக்டர் கருப்பு கொடி காமிப்போம் சொன்னோம். நாச்சியார் கோவில் போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகையிடுவோம்னு நம்ம சொன்னோம். அப்படிலாம் நாம சொல்லல. சட்டத்தின் பிரகாரம் நம்ம போறோம். தேவைன்னா ஹெச்ராஜாவை கூப்பிட்டு நம்ம கும்பகோணத்திலேயே இன்னொரு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு நம்மளுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? காவல்துறை வந்து நாம அமைதியா இருக்கோம், நம்ம இந்த சூழ்நிலை கிடக்கூடாதுன்னு நினைச்சாலே நம்மளை இழிச்சவாய பைய அப்படின்னு நினைச்சான்னா அதுக்கான ஆள் நாம கிடையாது. கமிங் பேக் டு இதுலயே அடுத்த பிற்சேர்க்கையா இந்த பையன் இவன் இருக்கான் பாருங்க, பீட்டரோட பையன், அவன் பேர் என்ன, ரமேஷ்.
பீட்டர் ரமேஷ்னே சொல்லிக்கலாமே.
அவன் பீட்டர் ரமேஷும் இல்ல, அவன் எங்கேயோ போய் பஞ்சாயத்து பண்ண போனதா கேள்வி. நம்மளுக்கு வந்த தகவலை சொல்றேன், இதை பத்திரிகையாளர்களும் போலீஸ் தான் கன்ஃபார்ம் பண்ணோம். ஒரு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய பெண் வந்து யாருடைய திருமணம் பண்ணி போறாங்க. அது அந்த பொண்ணோட அம்மா ஒத்துக்கல. இந்த பீட்டர் ரமேஷ் போய் பஞ்சாயத்து பண்றான், ரமேஷ் பீட்டர் போய் பஞ்சாயத்து பண்றான். வரும்போது மாடுங்கண்ணுட்டியுமா வந்துடுறான். இப்ப வந்து மாடுங்கண்ணுட்டியுமா அவனுடைய பராமரிப்புல தான் இருக்கு, இந்த ஆளே கன்வெர்ட் ஆயிட்டான் அப்படிங்கிறாங்க. இப்ப எனக்கு இருக்கக்கூடிய ஒரு அச்சமே, யார் யாரெல்லாம் சமீபத்தில் நியூ கன்வெர்ட்ஸோ அவங்கள வச்சுதான் தமிழ்நாட்டுல ஆடிட்டர் ரமேஷ்ல இருந்து நம்ம அரவிந்த் ரெட்டியில இருந்து வெள்ளையப்பன்ல இருந்து பல பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப நான் ஒண்ணு பீதியை கிளப்புறேன். நான் கோபால்ஜியை முப்பது வருஷம் முன்னாடி கிண்டல் அடிச்சது கர்மா என்ன துரத்தும்னு நான் நினைக்கல. இப்ப எனக்கு என்ன டவுட் வருதுன்னா, நாளைக்கு இந்த ரமேஷ் பீட்டர் ரமேஷை எதிர்த்து யார் யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்கள இந்த இஸ்லாமிய பயங்கரவாத இயக்கங்களும், நாச்சியார் கோவில்ல ஏற்கனவே அவருக்கு வந்து இது சவால் விட்டு அந்த இவன் அந்த ஒரு பையன் இருக்கானே அடிப்படைவாதி, இந்த கும்பல்லாம் சேர்ந்து அந்த இந்து மகாசபாவின் பொதுச் செயலாளருக்கும் வாசுதேவன்ஜிக்கும் இதை எதிர்த்து யார் யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்களுக்கும் காவல்துறை பாதுகாப்பு அளிக்குமா? சட்டம் கடுமையான நடவடிக்கையை இந்த பீட்டர் ரமேஷ் என்ற பெயரில் இயங்கக்கூடிய இந்த நியூ கன்வெர்ட்டாக இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமியன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்குமா? இல்லை என்றால் அங்கு இந்து இயக்கங்கள் கண்டிப்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தப் போகின்றது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்தால் காவல்துறை தான் பதில் சொல்ல வேண்டும்.